வாழ்க்கை வந்து எல்லாத்தையும் மன்னிச்சு பழகுங்க, யாரையும் தண்டிக்காதீங்க. மனைவியை மன்னிச்சிருங்க, பிள்ளைங்களை மன்னிங்க, அண்ணனை மன்னிங்க, தம்பியை மன்னிங்க. என்னத்தை கொண்டு போக போறோம் வாழ்க்கை? ஏதாவது கொண்டு போக போறோமா? எதாவது எடுத்துட்டு போக முடியுமா நம்மளால? ஒண்ணுமே முடியாது. வாழ்க்கை வெரி வெரி ஷார்ட். முன்னாடி எல்லாம் மவுத்து ரொம்ப அங்க இங்க மவுத்துன்னு கேட்போம். இன்னைக்கு அப்படி இல்லை. நேற்று நைட்டு பேசுறோம், இன்னைக்கு காலைல இல்லை. இன்னைக்கு காலைல பேசுறோம், நாளைக்கு இல்லை. அவ்வளவு நெருங்கிருச்சு. மவுத்து அதிகமாயிருச்சு. இன்னைக்கு மவுத்து ரொம்ப ரொம்ப அதிகம். இளம் மவுத்துகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. கண்ணு முன்னாடி மௌத்தா போறாங்க. அதனால தயவு செய்து எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. அல்லாஹ் நம்மை மன்னிப்பதை போல மக்களை மன்னிங்க. அல்லாஹ் நம் மீது அன்பு செலுத்துவதை போல மக்களை. இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம என்ன செய்யணும்? நாமும் சரி, நம்முடைய குடும்பத்தையும் சரி, ஒன்று வலிமையான ஈமான அவங்களுக்கு கொடுக்கணும். வலிமையான ஈமான கொடுக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று நம்முடைய தொழுகைகள், நம்முடைய இபாதாத்துகள் மீது கொஞ்சம் கவனமாக, நிதானமாக, உணர்வுகளோடு இபாதத் செய்யணும். ரெண்டாவது, டெய்லி குர்ஆன் ஷரீஃப் ஓதணும். குறைஞ்சது ஒரு பக்கமாவது இல்லை ஒரு அரை பக்கமாவது. இங்க வந்திருக்கிற யாராவது மக்கள், பெருமக்கள், குறிப்பாக வயதான மக்கள், உங்களுக்கு குர்ஆனை பார்த்து ஓத தெரியலன்னா தயவு செய்து மௌத்துக்கு முன்னாடி குர்ஆனை ஓத பழகிக் கொள்ளுங்க. குர்ஆன் என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸா. நாங்க நபியை பார்க்கல, ரசூலை பார்க்கல, சஹாபாக்களை பார்க்கல, தாபியன்களை பார்க்கல, நம்ம யாரையுமே பார்க்கல. இங்க வந்திருக்கிற தாய்மார்களுக்கும் சொல்லிக் கொள்றேன், தயவு செய்து மௌத்துக்கு முன்னாடி இந்த குர்ஆனை கொண்டு போய் சேருங்க மக்கள்கிட்ட. குறிப்பாக நம்ம குர்ஆன் ஓத முயற்சி செய்யுங்க. குர்ஆனை ஓத ஓத தான் நம்ம வலுவாக மாறுவோம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. குர்ஆனுங்கிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. குர்ஆனுக்குன்னு சில கடமைகள் இருக்கு. பிலீவ் it, அதை நம்பணும். ரீட் it, அதை படிக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் it, அதை விளங்கணும். பாண்டர் it, அதை ஆய்வு செய்யணும். பிராக்டிஸ் it, அதை வாழ்க்கையில அமல் செய்யணும். ஸ்ப்ரெட் it, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். குர்ஆனுடைய கடமைகள் அது. இந்த குர்ஆனை நம்ம இணைக்க இணைக்க, குர்ஆனை படிக்க படிக்க இந்த சமூகம் ஒரு வலிமையான சமூகமாக மாறும். நான் உணர்வின் ஆய்வின் அடிப்படையில் சொல்றேன். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், அல்லாட்ட அதிகம் அதிகமாக துவா செய்ய பண்ணுங்க. அதிகமா துவா செய்யுங்க. என்ன வேணாலும் அல்லாட்ட கேளுங்க. ஃபதுஊஹு அஸ்தஜிபு லக்கும், அல்லாஹ் சொல்றான், என்னிடத்துல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொல்றோம். அதனால எந்த நிலையிலும் துவாக்களை கேட்காம விட்டுறாதீங்க. என்ன வேணுமானாலும் ஹலாலான முறையில அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. திரும்ப திரும்ப கேளுங்க. அவன் கொடுக்காம இருக்க போறதே இல்லை. என்ன கேட்டாலும் அவன் கொடுப்பான். ஆனா நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும். நாலாவது, காலை மாலை திக்ருகள் செய்யுங்க. கொஞ்ச நேரம் தனிமையில உட்கார்ந்து அல்லாஹோட முனாஜாத் செய்யுங்க. சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. இன்னைக்கு உலகத்துல ஆய்வுகள் சொல்லுது, அடுத்த 10-20 வருஷத்துல 90% மக்களுக்கு மனநோய், மென்டல் ஹெல்த் டிசார்டர் அப்படின்னு நோய் வருதுங்கிறான். அதுக்கு காரணமே என்னன்னா ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், அனெக்சிட்டி. இங்க எங்கேயுமே நிம்மதி இல்லாத வாழ்க்கை. நிறைய படிச்சிருக்கிறான், நிம்மதி இல்லை. நிறைய காசு பணம் இருக்கு, நிம்மதி இல்லை. நிறைய பெரிய அதிகாரத்துல இருக்கிறான், எங்க நிக்கிறவனே தெரியல.
வாழ்க்கையில இன்னைக்கு மனிதர்களுக்கு, நிறைய நபர்களுக்கு நிம்மதி இல்லாத, சந்தோஷம் இல்லாத, ஒரு ஈர்ப்பு இல்லாத, அன்பு இல்லாத வாழ்க்கை அதிகரிச்சு கொண்டே போகுது. அதை நம்ம சரி செய்யணும்னா நமக்கும் நம்ம இறைவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தொடர்பை சரி செய்யுங்க. இந்த நாலு விஷயங்களை கொண்டுதான் நம்ம ஈமான நம்ம வலுப்படுத்த முடியும். தாய்மார்கள் இதை ரொம்ப ஆழமாக உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைகள் தான், என்னதான் ஆண்கள் எவ்வளவு நேரம் பேசினாலும் ஒரு பெண்ணுடைய மடிதான் ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம். ஒரு தாயினுடைய விழிப்புணர்வும் ஒரு தாயுடைய ஈமானிய உணர்வும் ஒரு தாயினுடைய துவாவையும் தான் அல்லாஹ் முழுமையாக கபூல் செய்யறான். குழந்தைகளுக்கு அத்தாவை பத்தி உயர்வா சொல்லுங்க, அத்தாக்கள் அம்மாவை பத்தி உயர்வா சொல்லுங்க. இன்னைக்கு குழந்தை வளர்ப்பு என்பது நினைப்பதை விட மோசமாக போய்கொண்டிருக்கு. சுய சுதந்திரத்தை நோக்கி மனித சமுதாயம் ஈர்க்கப்படுது. எல்லா அத்தாவுக்கு ஒரு போனு, அம்மாவுக்கு ஒரு போனு, பையனுக்கு ஒரு போனு, ஒரே பெட்ல 3 பேரும் படுத்திருப்பாங்க, தனித்தனியா படுத்திருப்பாங்க. எல்லா நிலையிலும் பலகீனப்பட்டு கொண்டே இருக்கிறோம் நம்ம. தயவு செய்து கொஞ்சம் சுதாரிக்க முயற்சி செய்யுங்க, சுதாரிச்சு கொள்ளுங்க. வாழ்க்கையில கொஞ்சோன்னு ஒரு அட்டென்ஷன், நம்ம என்ன போய்கிட்டு இருக்கோம், வாழ்க்கையை கொஞ்சம் மாத்திக்கணும், வாழ்க்கையை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். நான் தப்பு செய்யறேன், நான் என்ன மாத்திக்கிறேன், உறுதி எடுங்க. இது போன்ற பயான்கள், இது போன்ற நிகழ்வுகளின் காரணம் என்னன்னா குட்டி குட்டியான மனமாற்றங்கள் தான். சின்ன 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 சின்னதா மனமாற்றங்கள். அண்ணனோட பேசாம இருக்கிறோம், இன்னிலிருந்து பேசுவோம்னு முடிவு செய்யுங்க. கணவன் மனைவிக்கு உள்ள ஒரு அன்பு பரஸ்பரம் இல்லை, பரஸ்பரத்தை உருவாக்க முயற்சி செய்யுங்க. நான் தொழுகாம இருக்கிறேன், இனிமே தொழுகணும்னு முயற்சி செய்யுங்க. லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, ஒருபோதும் அல்லாஹ்வின் மீது நிராசை அடையாதீங்க. உங்க ஈமான வலுப்படுத்திக் கொள்ளுங்க. ரெண்டாவது, ஒரு ஒழுக்கமான வாழ்வியலை சமூகத்துல கொண்டு வாங்க. இன்னைக்கு பாவங்களின் காரணமாகத்தான் நாங்க பலகீனப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அல்லாமா அபுல் ஹசன் நத்வி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, தன் கிதாபான அர் ரிஜால் அப்படின்னு ஒரு கிதாபுல சொல்றாங்க, இஸ்லாமிய சமூகத்தினுடைய வெற்றிக்கும் நம்முடைய எதிரிகளுடைய தோல்விக்கும் காரணம் என்ன தெரியுமா? எப்போது முஸ்லிம்கள் பாவங்கள் தவிர்த்து கொண்டு பாவங்கள் செய்யாம மாறுறாங்களோ அப்ப அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருப்பான். எப்ப எதிரிகள் பாவங்கள் செய்வார்களோ அப்ப அல்லாஹ் அவர்களுக்கு தோல்வியை கொடுப்பான். இதுதான் பிராக்டிக்கல் யதார்த்தம். இன்னைக்கு நம்ம நிறைய தவறு செய்யக்கூடியவங்களாக மாறிக்கொண்டே இருக்கிறோம். எல்லா நிலையிலும் பலகீனப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். தயவு செய்து ஒரு ஒழுக்கமான வாழ்வியலை கொண்டு வாங்க. ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு சமூகத்துல 100 முஸ்லிம்கள்ல 36 முஸ்லிம்கள் நோயாளிகள்னு சொல்றான் ஆய்வு சொல்லுது. 36 முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு பலகீனப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஆரோக்கியத்தின் மீது, ஒழுக்கத்தின் மீது, சுய கட்டுப்பாட்டின் மீது, அன்பின் மீது, மக்களை ஏற்றுக்கொள்வதன் மீது அதிகம் கவனம் செலுத்துங்க. இப்ப ரெண்டாவது நம்முடைய மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படிங்கிறது ஒழுக்கமான வாழ்வியல். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒழுக்கமான வாழ்வியலை, அறம் சார்ந்த வாழ்வியை கொண்டுதான் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்.
அறம் இல்ல, அன்பு இல்ல, விட்டு கொடுத்தல் இல்ல, மன்னித்தல் இல்ல, பாசம் இல்ல அப்படின்னா நிச்சயமாக இந்த வாழ்க்கை நரக வாழ்க்கையை தான் மாறும். சமூகம் ஒருபோதும் வெற்றி பெறாது. அதனால ஒழுக்கம் சார்ந்த அகலாக்குள்ள வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அதை உங்களுக்கும் ஏற்படுத்துங்க. மாணவ சமுதாயம், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள் எல்லாத்துக்கும் அதை கொண்டு போக முயற்சி செய்யும். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு பகுதி, இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய மூன்றாவது மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படிங்கிறது வலுவான கல்வியை சமூகத்துல கொடுங்க. வலுவான கல்வி, ஆளுமையான கல்வியை சமூகத்துல கொண்டு போங்க. கல்வியை கொண்டுதான் நம்முடைய உரிமைகளையும் சுதந்திரங்களையும் அடைய முடியும். கல்வி நம்மள்ட்ட இல்லை அப்படின்னா நம்முடைய உரிமைகளும் சுதந்திரம் நம்மள்ட்ட இருந்து பறிக்கப்பட்டுரும். என்னதான் போராடி, என்னதான் புரட்சி பண்ணி, என்னதான் கொடி பிடிச்சாலும் அதிகாரத்துக்கு நம்ம வராம சமூகத்துல மாற்றங்களை ஏற்படுத்தவே முடியாது. சமூகத்துல அதிகாரங்களுக்கு எப்படி வர்றது? சமூக கட்டமைப்பை நம்ம எப்படி ஏற்படுத்தணும்? சமூகத்தை ஒரு வலிமையான நிலைக்கு கொண்டு வரணும்னா அதிகாரத்துக்கு நம்முடைய குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம், அதை ரொம்ப ஆழமாக நம்ம விளங்க ஆரம்பிக்கணும். மூன்றாவது, ஒரு ஆளுமையான கல்வியை சமூகத்துல கொண்டு போகணும். அதுலேயும் மிக குறிப்பாக பெண்களை வலிமையான கல்வி உள்ளவர்களாக மாற்றணும். கண்டதை பெண்களை படிக்க வைக்காதீங்க. பிடெக் படிக்கிறது, பிஇ படிக்கிறது, ட்ரிபிள் இ படிக்கிறது, இசி இதெல்லாம் படிக்கலாம். ஆனா இதை விட மிகச்சிறந்தது என்னன்னா, இன்னைக்கு சமூகத்துக்கு தேவையான ஆளுமைகள் தேவை. நல்ல டாக்டர்ஸ் தேவை, பெண்கள் டாக்டர்ஸ் இன்னைக்கு சமூகத்துக்கு தேவை. நல்ல டீச்சர்ஸ் தேவை. One teacher equal to 1000 students. ஒரு ஆசிரியர் 1000 மாணவர்களுக்கு சமமானவங்க. சமூகத்துல ஒவ்வொரு மஹல்லாக்களும் இத்தனை டீச்சர்ஸ் நாங்க உருவாக்கணும் திட்டமிடுங்க. இத்தனை டாக்டர்ஸை உருவாக்குவோம் திட்டமிடுங்க. இத்தனை உலமாக்களை ஹாபிஸாக்களை உருவாக்குவோம் திட்டமிடுங்க. ஒவ்வொரு மஹல்லாக்களும் கணக்கெடுத்து, நம்முடைய மஹல்லா கணக்கெடுத்து சமூகத்தின் நிலைகளை கண்டறிஞ்சு எத்தனை எத்தனை பேர்த்த எப்படி எப்படி உருவாக்குவோம் யோசிச்சு பாருங்க. ஒரு சமூக எழுச்சி அப்படித்தான் உண்டாக்க முடியும். ஒரு சமூக மாற்றம் அப்படித்தான் உண்டாக்க முடியும். கல்வியை கொண்டு, அதிகாரத்தை கொண்டு நம்முடைய உரிமைகளையும் சுதந்திரங்களையும் அடைய முடியும். வெறுமன ரியாக்ஷன் பண்ணி எந்த புண்ணியமும் இல்லை. நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம எப்படி இருக்கோம்னா, ஒண்ணு நடக்கும், ரியாக்ஷன் பண்ணுவோம். வேற ஒண்ணு வந்தோன்னே அதை மறந்துடுவோம், அதை பத்தி பேசுவோம். டிமானிசேஷன் வந்துச்சு, எல்லாரும் பேசுவோம். ட்ரிபிள் தலாக் வந்தோன்னே மறந்துட்டோம். ட்ரிபிள் தலாக்கை பத்தி பேசிக்கிட்டே இருப்போம். என்ஐஏ கொண்டு வந்துட்டாங்க, அதை பத்தி பேசுவோம். என்ஐஏ பத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது பாபர் மசூதி வந்துடும், பாபர் மசூதி பேசிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் திடீர்னு பேசிட்டு இருக்கும்போது பார்த்தா இப்போ வந்து வக்ஃபு வந்துருச்சு, வக்ஃபை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். வக்ஃபு முடியுதா முடியலையா, புரிஞ்சுதா புரிய தெரியாது. அடுத்து வேற ஒன்று வந்தோன்னே வக்ஃபை விட்டு அதுக்கு போயிடுவோம். வாழ்க்கை முழுக்க நம்ம ரியாக்ஷன் பண்றோம். நம்மள்ட்ட இருந்து அவங்க அதான் எதிர்பார்க்குறாங்க. ப்ரோ ஆக்ஷன் என்ன பண்ண போறோம்? எதிர்வினை ஆற்றுவதை விட மறுவினை ஆற்றக்கூடிய சமூகமாக மாறணும். நம்ம மஹல்லாவிலிருந்து அடுத்த 10 வருஷத்துல எத்தனை டாக்டர்ஸை உருவாக்க போறோம், எத்தனை கலெக்டர்ஸை உருவாக்க போறோம், எத்தனை ஜட்ஜஸை உருவாக்க போறோம், எத்தனை ஆலிம்கள், ஹாஃபிஸாக்களை, முஃப்திகளை உருவாக்க போறோம் அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்மள்ட்ட இருக்கானா? இல்லை.
தனித்தனியா கூப்பிட்டா வருத்தப்படுவோம். சமூகம் பின்தங்கிருச்சு, பெண்கள் சரியில்லை, வாலிபர் ட்ரக்ஸ் பயன்படுத்துறான், எல்லாம் பேசுவோம். அதுக்குண்டான தீர்வு என்ன? எத்தனை பேர்த்த ஒன்று கூட்டி பேசுறோம்? வாலிபர்களை எப்படி பயனடைய செய்கிறோம்? பெண்களுக்கான விழிப்புணர்வுகளை எப்படி நடத்துறோம்? ஆனா கன்சிஸ்டன்சியா நடத்துறோமா? சஸ்டைனபிளா கொண்டு போறோமா? What is our outcome? அதுல இருந்து என்ன மாற்றங்களை நம்ம கொண்டு வர போறோம்? நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம பெரும் பெரும் சாதனைகள்லாம் செய்ய தேவையில்லை. ஒவ்வொரு மஹல்லாக்களும் ஒவ்வொரு ஊருக்கும் நான் சொல்றேன், பெரும் பெரும் சாதனைகள், பெரும் பெரும் செல்வங்கள் அதெல்லாம் தேவையில்லை. குட்டியோடு கவலை, குட்டியோடு கவலை. ஒரு 10 பேர் உட்காருங்க, யோசிங்க. நம்ம ஊருக்கு ஒரு ஸ்கூல் வேணும், நம்ம ஊருக்கு ஒரு பெண்கள் கல்லூரி வேணும், நம்ம இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும், நம்ம இளைஞர்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு நிகழ்வு நடத்தணும். கொஞ்சோன்னு கவலை, அதற்கான கொஞ்சோன்னு முயற்சி செஞ்சு பாருங்க. Consistency process, that is called 1% development. ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் இருக்கு, 1% டெவலப்மெண்ட். வாழ்க்கையில நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரே ஒரு பர்சன்ட் டெவலப்மெண்ட் நோக்கி நாருங்க, 10 வருஷத்துல இந்த இந்தியாவிலேயே இந்த உலகத்திலே இல்லாத ஒரு மஹல்லாவை இந்த மஹல்லாவை மாறும். ஆனா அந்த கன்சிஸ்டன்சி தான் இன்னைக்கு வேணும். அந்த கன்சிஸ்டன்சி நோக்கி நகர்த்தப்படணும். மூணாவதாக நம்முடைய அதிகமான கான்சென்ட்ரேஷன், தயவு செய்து கல்வியின் மீது கவனம் செலுத்துங்க. நீங்க பெண்கள்ல நல்ல ஆலிமாக்கள் தேவை, நல்ல கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய பெண்கள் தேவை, கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய பெண்கள். நீங்க ஃபேமிலிஸை பத்தி ஆய்வுகள் என்ன சொல்றது? ஃபேமிலிஸை பத்தி 70% ஃபேமிலி டிஸ்பியூட் இருக்குங்கிறான், பிரச்சனை இருக்குங்கிறான். கணவன் மனைவி பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, அத்தா மகன் பிரச்சனை, பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அதுக்குண்டான கவுன்சிலிங் கொடுக்குறோம், கவுன்சிலிங் கட்டமைப்பு வச்சிருக்கிறோமா? இல்லை. பிரச்சனைகளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? தீர்வுகளை பத்தி பேசுவோம். அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்கணும், அதுக்கு உலமாக்களை எப்படி தயாரிக்கணும், அவங்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், படிச்சவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஆலிமாக்கள் எத்தனை பேர் இருக்காங்க. எல்லாரும் இன்னைக்கு கவலைப்படுறதுக்கு ரெடி, நேரம் கொடுக்க ரெடி, எல்லாரும் உழைக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா what is our plan? நம்முடைய திட்டம் என்ன? எதை நோக்கி நகர்த்தப்படுறோம்? அடுத்த 3 வருஷம் என்ன நடக்கும்? அடுத்த 5 வருஷம் என்ன நடக்கும்? அடுத்த 10 வருஷம் என்ன நடக்கும்? கந்தக் யுத்தத்துல வயிற்றுல கல்லு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நபி சொன்னாங்க, நாங்க ரோமையும் கிஸ்ராவையும் வெல்லுவோம்னு சொன்னாங்க. அங்க இருக்கக்கூடிய முனாஃபிக்குகளும் யூதர்களும் சொன்னாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, இவர் எப்படி ரோமையும் கிஸ்ராவையும் வெல்லுவோர்? எல்லாரும் கேலி பண்ணாங்க. அடுத்த 12 வருஷத்துல Muadh ibn Jabal, Khalid ibn Walid ரலியல்லாஹு அன்ஹும் சைமன் சரி ஒரே நேரத்துல ரோம் கிஸ்ரா வீழ்த்தப்பட்டுச்சு. 12 வருஷத்துல. நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறை சிந்தனை, இதை கொண்டுதான் ஒரு சமூக கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்த முடியும். மூணாவது, கல்வியில சமூகத்தை வலுமைப்படுத்துங்க. ஒவ்வொரு மஹல்லாக்களும் திட்டமிடுங்க. அடுத்த 10 வருஷத்துல, அடுத்த 3 வருஷத்துல நாங்க என்ன செய்ய போறோம், மஹல்லாவில இருந்து எத்தனை பேர்த்த உருவாக்க போறோம், யோசிங்க.
காசு பணமெல்லாம் தேவையில்லை, கூப்பிட்டு வச்சு பேசுங்க. இந்த மஹல்லா டாப்பர்ஸ் யாரா வந்திருக்கிறான், +1 +2 காலேஜ்ல டாப்பர்ஸ் கூப்பிடுங்க, சும்மா துண்டு போத்துங்க, நல்லா படி தம்பி, நல்லா படிங்க, அப்புறம் ஒரு வார்த்தை சொல்லுங்க. அந்த இணைப்பு மஸ்ஜிதுகளுக்கும் படித்தவங்களுக்கும், மஸ்ஜிதுகளுக்கும் இளைஞர்களுக்கும், மஸ்ஜித் சார்ந்த சமூகம் இது. மக்களை அல்லாஹோடு இணைக்காம மாற்றம் ஏற்படவே ஏற்படாது. எவ்வளவு புரட்சி, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு கொடி பிடித்த நடந்தாலும் ஒன்றும் நகர போறதில்லை. மக்களை அல்லாஹோட குர்ஆனோட இணைப்பதை கொண்டுதான் நாம் வலிமையாக மாற்றப்படுவோங்கிறத மறந்துடக்கூடாது. நாலாவது மிக முக்கியமான விஷயம் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒன்று வலிமையான ஈமான், ரெண்டாவது ஒழுக்கமான வாழ்வியல், மூன்றாவது ஆளுமையான கல்வி, நாலாவது சமூக பொறுப்புள்ள இளைஞர்கள் சமூகம் உருவாக்கப்படணும். நம்மளை சுத்தி எவ்வளவு ஏழைகள் இருக்காங்க, இந்த மஹல்லாவில் எவ்வளவு கஷ்டப்படக்கூடியவங்க இருப்பாங்க, எவ்வளவு பின்தங்கிய மக்கள் இருப்பாங்க. சமூக பொறுப்பை இன்னைக்கு உருவாக்கணும். இந்த நாடு, இந்த நாட்டுடைய மக்கள் நம்மளது, எல்லாத்தோட இணைந்து எப்படி வாழ்றோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே ஏன் South India very strong, very வலுவா இருக்கு? காரணம் என்ன? எஜுகேஷன், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, உயர்கல்வியினுடைய சதவீதம் இந்தியாவில் 25.6%. ஆனால் தமிழகத்தில் மட்டும் இது 47.9%. எப்படி இது இப்படி ஆனுச்சு? ஜிடிபி, உள்நாட்டு உற்பத்தியினுடைய அளவு, ஜிஎஸ்டி, வரி கட்டுறம அது, ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம், இது எல்லாத்துலயுமே சவுத் இந்தியா 47.9% வளர்ச்சி பெற்றிருக்குது. மொத்த இந்தியாவுடைய பாதி பங்களிப்பு contribution from South India. Kerala, Karnataka, Andhra, Telangana, Tamil Nadu, Pondicherry, இந்த 6 ஸ்டேட்ல மட்டும் இவ்வளவு பெரிய பங்களிப்பு. இதை பாதுகாக்கணும், இதை வலுவுபடுத்தணும். தமிழ்நாடு ஒரு கட்டமைப்பை நோக்கி நகர்த்தப்படணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில, இந்தியாவுடைய வளர்ச்சியில முஸ்லிம்களுடைய கான்ட்ரிபியூஷனை அதிகப்படுத்தணும். That is called balancing system. அதுக்கு பேர் தான் நடுநிலையான சமநிலையான வளர்ச்சின்னு சொல்றாங்க. என் மண்டை மட்டும் வளருது, இதுக்கு பேர் வளர்ச்சி அல்ல. என் கை மட்டும் வளருது, இதுக்கு பேர் வளர்ச்சி அல்ல. என் கால் மட்டும் வளருது, இதுக்கு பேர் வளர்ச்சி அல்ல, இதுக்கு பேர் நோய். ஆன்மீகத்துல மூழ்கிட்டோம், சமூகத்தை விட்டுட்டோம், மிகப்பெரிய நோய். சமூகத்துக்குள்ள மூழ்கிட்டோம், ஆன்மீகத்தை விட்டுட்டோம், மிகப்பெரிய நோய். இபாதத்தை பத்தி குர்ஆன் வெறுமனே 20% சொல்லுது இபாதத்தை பத்தி. மீதி 80% வாழ்வியல் தான் சொல்லுது. எப்படி சாப்பிடணும், எப்படி குடிக்கணும், எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி கடன் வாங்கணும், எப்படி எல்லாம் சொல்லுது. ஆனா இபாதத்துங்கிறது வேர், மாத்தி புரிஞ்சுக்கிறோம். இதை விட்டா அதை எடுத்துக்கிறோம், அதை விட்டா இதை எடுத்துக்கிறோம். இல்ல, அப்படி கிடையாது. ஒரு விருட்சம், ஒரு மரம் வளரணும்னா நாலுமே தேவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல வந்து அதை உருவாக்குனாங்க. சஹாபாக்களை மக்களை அல்லாஹ்வோடு இணைச்சாங்க. சமூக கட்டமைப்பை உருவாக்குனாங்க. முஹாஜிரின் அன்சாரை இணைச்சு பொருளாதார கட்டமைப்பை உருவாக்குனாங்க. தலபுல் இல்மு ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம், கல்வி என்பது கட்டாய கடமைன்னு உலகத்துல மிகப்பெரிய புரட்சியான கருத்தை வெளிப்படுத்தினாங்க.
இந்த நாளையும் கொண்டுதான் ஒரு சமூக கட்டமைப்பு. அதை நம்ம மஹல்லாவுல, நம்ம ஊர்ல, நம்ம மாவட்டத்துல, நம்ம நாட்டுல, இந்த உலகத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அதனாலதான் நமக்கு பேரு குன்தும் ஹைர உம்மா, சிறந்த உம்மத்து நமக்கு பேர் சொல்லப்படுது. இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா 4 குவாலிஃபிகேஷன் நமக்கு வேணும். இந்த நாளையுமே செயல்படுத்தணும் அப்படின்னா குவாலிஃபிகேஷன் வேணும். சும்மா அதை செயல்படுத்த முடியாது. ஒன்று, மக்கள்கிட்ட அன்பா பேசுங்க, மனைவிட்ட சிரிச்சு பேசுங்க, குழந்தைகள்ல தோள் மேல் கை போட்டு பேசுங்க, நண்பர்கள்ட்ட அன்பா பேசுங்க. அன்பை கொண்டுதான் சமூக வெற்றி அடைய முடியுமே தவிர எதிர்ப்பை கொண்டோ, குறைகளை சொல்வதை கொண்டோ, அல்லது அடுத்தவங்களை குற்றச்சாட்டுவதை கொண்டோ, இல்ல ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்ல அடுத்தவங்களை குறை குறையா எழுதுவதை கொண்டோ மாற்றங்கள் நிகழாது. இந்த அடுத்தவங்களுடைய குறைகளுக்கு பின்னால போற யாருக்கும் நல்ல மவுத்து வந்ததாக சரித்திரம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க குறைகளை பேசாதீங்க. வலா தசிறு வாசிரத்தம் விசிற உகரா. நான் தப்பு செஞ்சா அல்லாஹ் என்கிட்ட தான் கேட்பான், உங்கள்கிட்ட கேட்க மாட்டான். நீங்க தப்பு செஞ்சா அல்லாஹ் உங்கள்கிட்ட தான் கேட்பான், என்கிட்ட கேட்க மாட்டான். ஆனா உங்க குறைய நான் வெளியே சொல்லிட்டேன்னா அல்லாஹ் உங்களை பத்தி என்கிட்ட கேட்பான். அது மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாருடைய சுமையையும் யாரும் சுமக்க முடியாது. வலா தசிறு வாசிரத்தம் விசிற உகரா, யாரும் சுமக்க முடியாது. மக்கள் அன்பு செலுத்துங்க, மக்கள் மீது இறக்கப்படுங்க, சிரித்த முகமாக இருங்க, சிரித்த முகமாக இருங்க. வாழ்க்கை ஒரு தடவை தான். இந்த வாழ்க்கை இன்பமா அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மக்களை நேசிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடும். இமாம் கஸ்ஸா ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, இப்னு ஜுஹத் போன்ற மிகப்பெரிய உலமாக்கள் சொல்றாங்க, நமக்கு வாழ்க்கை ரெண்டு பகுதி தான். ஒன்று, ஒன்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாது, ஒன்னால யாரும் பாதிக்கப்படாது. எண்ணத்தினால, சிந்தனையால, செயலால, வார்த்தைகளால உன்னால யாரும் பாதிக்காம பாத்துக்க. அதே மாதிரி உன்னால உலகத்தினுடைய மற்ற படைப்புகளும் பாதிக்காம பாத்துக்க. நடந்து போய்கிட்டே இருக்கிற ஒரு மரத்தை வேகமா அடிச்சு அந்த இலையை பிரிச்சு கீழே போடுற தப்பு செய்யக்கூடாது. அந்த இலை உனக்கு தேவையா பிரிச்சு பயன்படுத்திக்க, ஆனா அதை வேஸ்ட் பண்ணாது. குளிக்கும் போது 4 வாளி தண்ணியில குளிக்காதீங்க, 2 வாளி தண்ணியில குளிங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க, எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாமே அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு இருக்கு, வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப ஆழமான கருத்து. அல்லாம ரூமி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, இது மிக ஆழமான கருத்து. அதனால மக்கள் மீது அன்பு செலுத்துங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்க கூட சொர்க்கத்துல இருக்கணும், என்ன செய்யணும்னு கேட்டாங்க. நான் உங்க கூட சொர்க்கத்துல இருக்கணும், என்ன செய்யணும்? நபி சொன்னாங்க, மக்கள்கிட்ட சிரிச்சு பேசுங்கிறாங்க. மக்கள்கிட்ட சிரித்த முகமாக இருங்க, நல்ல மூஞ்சிய முகத்தை நல்லா புன்முறுவலோடு வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி வைக்காதீங்க, இறுக்கமா வைக்காதீங்க, சிரிப்பா வைங்க. சிரிங்க, எல்லாத்த பார்த்து சிரிங்க, மனைவியை பார்த்து சிரிங்க, குழந்தைகளை பார்த்து சிரிங்க. சிரிச்சு பாருங்களே, அது ஒரு இன்பமான வாழ்க்கை. மக்கள் மீது அன்பு செலுத்துங்க. இரண்டாவது, மக்களை ஏற்றுக்கொள்ளுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நீ நினைக்கிற மாதிரி உங்க மனைவி இருக்க மாட்டாங்க, மனைவி நினைக்கிற மாதிரி கணவர் இருக்க மாட்டாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளுடைய எம்ப்ளாயி யாருமே இந்த உலகத்துல நாம நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
நம்ம எப்படியெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ அப்படியா இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு சுதந்திரம் இருக்கும், எல்லாத்துக்கும் வாழ்க்கையின் நோக்கம் இருக்கும். அவங்க அவங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. கணவர்கிட்ட 99 குறை இருக்குது, ஒரே ஒரு நலவு இருக்குதா? அந்த ஒரு நலவுக்காக கணவரோடு சேர்ந்து வாழுங்க. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவியை பார்க்கிறாரு, 99 குறைவு மனைவிட்ட இருக்கு, 99 ப்ராப்ளம்ஸ் இருக்கு மனைவிட்ட, ஒரே ஒரு நன்மை இருக்குது. என் மனைவியினுடைய முடி நல்லா பெருசா இருக்கும், நல்ல புள்ள, வீட்டுக்கு வந்தா சிரிச்சு பேசுவாங்க, சாப்பாடு போடுவாங்க. அந்த ஒரு காரணத்திற்காக அவங்களோட சேர்ந்து வாழுங்க. அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான் நிச்சயம். அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கு. எந்த நிலையிலும் வாழ்க்கைய பிரச்சனைகளை கொண்டு பிரிவை கொண்டு முடிவு செய்யாது. Accept your life, accept your society, accept your family. ஏற்றுக்கொள்ளுங்க. அப்படித்தான் அவங்க இருப்பாங்க, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அபூபக்கர் அலி அல்லா மாதிரி உமர் அலி அல்லா கிடையாது, உமர் அலி அல்லா மாதிரி உஸ்மான் அலி அல்லா கிடையாது, உஸ்மான் அலி அல்லா மாதிரி அலி அலி அல்லா கிடையாது. ஒரு தடவை எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது உமர் அலி அல்லா, அபூபக்கர் அலி அல்லா, அலி அலி அல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் பேசுறாங்க. நபி என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஜிப்பாவை, தன்னுடைய அபாவை நல்லா முட்டிக்கு பக்கத்துல தூக்கிட்டு தண்ணிக்குள்ள காலை விட்டு இப்படி ஆட்டிக்கிட்டே உட்காந்துருக்காங்க, பேசிக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க தண்ணிக்குள்ள காலை விட்டு. நபியினுடைய விஷயம் திடீர்னு என்ன செய்யும், முடியை அப்படி எடுத்து முன்னாடி முடி பெரிய பங்கு வச்சிருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தோல் வரையும் முடி இருக்கும். அந்த முடியை முன்னாடி முடி எடுத்து சுற்றிட்டு விளையாண்டுட்டே இருப்பாங்க, விளையாடு இப்படி சுத்துவாங்க. ஐஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் இப்படி சுத்திக்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் பார்த்துருக்குறோம்னு சொல்லுவாங்க. தண்ணிக்குள்ள காலை விட்டு இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து உஸ்மான் அலி அல்லாஹ் வர்றாரு, நண்பர் வர்றாரு. அவங்கள பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு ஜிப்பாவை சரி செஞ்சாங்க. ஜிப்பாவை சரி செஞ்சுட்டு உட்கார்ந்தாங்க. உமர் அலி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவர் நம்ம நண்பர் தானே, அவருக்காக எழுந்திருச்சு இப்படி நீங்க செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்க. உமரே, உங்களுக்கு தெரியாதா, உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்க இந்த நிலையில என்ன பார்த்தாருன்னா மயங்கி கீழே விழுந்துருவார். ரசூல் என்ன ஜிப்பா இவ்வளவு தூக்கிக்கிட்டு தண்ணிக்குள்ள ஆடி விளாண்டு இருக்காங்க, மயங்கி கீழே விழுந்துருவார். அவருடைய தன்மை அது. மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் வேற வேற மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் பரவாயில்ல பரவாயில்ல, எப்ப நாங்க மக்களை பரவாயில்லைன்னு சொல்றோமோ அப்ப நம்மளை பார்த்து அல்லாஹ் பரவாயில்லைன்னு சொல்லுவான். பரவாயில்லப்பா, அந்த அக்செப்டன்ஸ் வரும். திருமதியில ஒரு ஹதீஸ் வருது, நான் சமீபத்துல படிச்சு ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஹதீஸ் இது. ரெண்டு பேர்த்த அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புறான். ரெண்டு பேர்த்த நரகத்துக்கு போன்னு சொல்றான். மலக்குகள் அவங்க ரெண்டு பேரும் இழுத்துட்டு போறாங்க, இழுத்துட்டு போறாங்க. ஒரு ஆள் என்ன செய்யறான், திரும்பி திரும்பி அல்லாஹ்வை பார்க்கறான். அப்படி அல்லாஹ் கேட்டான், ஏன்பா என்னை திரும்பி திரும்பி பார்க்கற, நீ தப்பு செஞ்சில? ஆமா தப்பு செஞ்சேன். பாவம் செஞ்சில? ஆமா பாவம் செஞ்சேன். என் கட்டளைக்கு மாறு செஞ்சில? ஆமா மாறு செஞ்சேன். அப்ப போக வேண்டியது நரகத்துக்கு அப்படின்னு சொல்றான். அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ், நான் உன்னை இப்படி எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றான். நான் உன்னை இப்படி எதிர்பார்க்கல. அல்லாஹ் கேட்கிறான், என்ன நீ எப்படி எதிர்பார்த்த அப்படின்னு கேட்கிறான். நீ என்னை மன்னிச்சிருவேன்னு நினைச்சேன், நீ என்னை மன்னிச்சிருவேன்னு நினைச்சேன்னு சொல்றான் மனிதன். அல்லாஹ் கேட்கிறான், அப்படியா நான் நினைச்சேன்? ஆமா அப்படித்தான் நினைச்சேன், நான் உன்னை மன்னிச்சுட்டேன் போ, நீ நினைச்ச மாதிரியே வச்சுட்டேன், நான் உன்னை மன்னிச்சிடுறேன். அல்லாஹ் ரொம்ப இரக்கசாலி. உலகத்திலேயே ஈஸியா ஒண்ணு கிடைக்குதுன்னா அது அல்லாஹ் மட்டும்தான். உலகத்துல யாரையுமே நம்ம திருப்திப்படுத்த முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு மனைவி கணவரை திருப்திப்படுத்தவே முடியாது. ஒரு கணவன் மனைவியை திருப்திப்படுத்தவே முடியாது. கணவர் நல்லா அது இது நிறைய வாங்கி கொடுப்பார். என் கணவர் முறை வருமானு மனைவி சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு நாள் சொல்லுவாங்க, உன்னை கட்டி எந்த புண்ணியமும் இல்லை, உன்னோட வாழ்ந்து என்ன சுகத்தை கண்டேன் அப்படின்னு நான் சொல்லுவாங்க. அதே மாதிரி கணவரும் அப்படித்தான். அந்த அம்மா கஷ்டப்பட்டு சமைச்சு சமைச்சு கொடுக்கும், நல்லா சாப்பிடுவார். என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கும், கஷ்டமான வார்த்தையை தேடி பிடிச்சி அந்த அம்மாவை அழுகிற மாதிரி பேசுவார். திருப்திப்படுத்த முடியாது. இந்த உலகத்துல யாரும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. திருப்திப்படுத்த முயற்சிக்காதீங்க. உலகத்துல திருப்தி இலகுவா திருப்தி ஆகிறது அல்லாஹ் மட்டும்தான். ஒரு மனிதன் 10 வருஷம் தவறு செய்யறான், 15 வருஷம் தவறு செய்யறான், 50 வருஷம் தவறு செய்யறான், 51வது வருஷம் ஒரு மனிதன் யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னா அல்லாஹ் உடனே யா அப்த் உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் மன்னிக்கிறேங்கிறான். அல்லாஹ் அவ்வளவு இரக்கசாலி. மூணாவது, மக்களை மன்னிச்சிருங்க. யாரையும் தண்டிக்க ஆசைப்படாதீங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. ஒரு நபர் சமீபத்தில் ஹஜ்ஜுக்கு போறவர் வந்தார் என்கிட்ட. நான் ஹஜ்ஜுக்கு போறேன் துவா செய்யுங்கன்னு சொன்னார் என்கிட்ட. நல்லா போயிட்டு வாங்க ஹாஜியார்னு சொன்னேன். இப்போ திடீர்னு நான் கேட்டேன், எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களான்னு கேட்டேன். சொல்லிட்டேன் மௌலானா, எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு சொன்னார். நல்லா யோசிச்சு பாருங்க ஹாஜியார், தங்கச்சிட்ட சொல்லலை, தங்கச்சிட்ட சொல்லலை. ஏன் ஹாஜியார் சொல்லலைன்னு கேட்டேன். சண்டை மௌலானா, 16 வருஷம் சண்டை எனக்கும் என் தங்கச்சி குடும்பத்துக்கும், பேச மாட்டோம். நான் சொன்னேன், பாவம் ஹாஜியார் சொல்லுங்க. ரத்த சொந்தத்துல பெண் ரத்த சொந்தம் மிக முக்கியமானது, முக்கியமான ஒரு பகுதி. ரத்த சொந்தத்துல பெண் ரத்த சொந்தம், அக்கா, தங்கச்சி, தங்கச்சியுடைய பிள்ளைங்க, பெண்கள், அவங்களோட கொஞ்சம் உறவுகளை நல்லா பேணி வாழ்ந்துக்கங்க. அவங்கள கைவிட்டுறாதீங்க. பெருசாலாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். அப்பப்போ சும்மா வந்தீங்க, சின்ன ஒரு சாக்லேட் வாங்கிட்டு போங்க, ஒரு பென்சில் வாங்கிட்டு போங்க. வீட்டுக்காரு லட்ச லட்சமா பணம் கொடுத்து வாங்கி கொடுப்பார். அண்ணன் ஒரே ஒரு பென்சில் தான் வீட்டுக்கு வாங்கிட்டு போவார். அந்த புள்ள பென்சிலை பார்த்து அப்படியே காணும், என் அண்ணன் பென்சில் வாங்கிட்டு வந்துட்டார் என் பிள்ளைக்காக. அது ரத்த சொந்தம், அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். அது சொன்ன உடனே அவர், இல்லை மௌலானா சண்டை பெருசாயிரும். நான் சொன்னேன், இல்லை இல்லை ஹாஜியார் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அடுத்த நாள் வந்தார். அடுத்த நாள் சின்ன பிள்ளை மாதிரி கட்டி பிடிச்சி அழுதார் என்கிட்ட. ஒரு 65 வயசு இருக்கும் அவர், அழுதார். நான் கேட்டேன், ஏன் ஹாஜியார் அழுகுறீங்க, என்ன? இல்லை மௌலானா, நீங்கள் சொன்ன மாதிரியே என் தங்கச்சி வீட்டுக்கு போனேன், நான் சண்டை வந்துடுமோ திட்டிடுவாங்களோ நினச்சிக்கிட்டே போனேன். கதவை தட்டினேன், என் தங்கச்சி கதவை திறந்து என்னை கட்டி பிடிச்சி ஓன்னு அழுதுட்டாமா, ஓன்னு அழுகுது என் தங்கச்சி கட்டி பிடிச்சி. தங்கச்சி சொன்னிச்சு, அண்ணே நீங்க என்னைக்கு ஹஜ்ஜுக்கு போறீங்கன்னு கேள்விப்பட்டனோ அன்னையிலிருந்து இன்ன வரையும் தஹஜ்ஜத்துல நான் துவா செய்கிறேன். யா அல்லாஹ் எங்கள் அண்ணனை என் வீட்டுக்கு அனுப்பிடு, யா அல்லாஹ் என் அண்ணனை என் வீட்டுக்கு அனுப்பிடு. அல்லாஹ் தஆலா என் துவாவை கபூல் செஞ்சுட்டான். அதுக்கு தான் நான் அழுகிறேன். அல்லாஹ் என் துவாவை கபூல் செஞ்சுட்டான். வாழ்க்கை வந்து எல்லாத்தையும் மன்னிச்சு பழகுங்க, யாரையும் தண்டிக்காதீங்க.
மனைவியை மன்னிச்சிருங்க, பிள்ளைங்களை மன்னிங்க, அண்ணனை மன்னிங்க, தம்பியை மன்னிங்க. என்னத்தை கொண்டு போக போறோம் வாழ்க்கை? ஏதாவது கொண்டு போக போறோமா? எதையாவது எடுத்துட்டு போக முடியுமா நம்மளால? ஒண்ணுமே முடியாது. வாழ்க்கை வெரி வெரி ஷார்ட். முன்னாடி எல்லாம் மவுத்து ரொம்ப அங்க இங்க மவுத்துன்னு கேட்போம். இன்னைக்கு அப்படி இல்லை. நேற்று நைட்டு பேசுறோம், இன்னைக்கு காலைல இல்லை. இன்னைக்கு காலைல பேசுறோம், நாளைக்கு இல்லை. அவ்வளவு நெருங்கிருச்சு. மவுத்து அதிகமாயிருச்சு. இன்னைக்கு மவுத்து ரொம்ப ரொம்ப அதிகம். இளம் மவுத்துகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. கண்ணு முன்னாடி மௌத்தா போறாங்க. அதனால தயவு செய்து எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. அல்லாஹ் நம்மை மன்னிப்பதை போல மக்களை மன்னிங்க. அல்லாஹ் நம் மீது அன்பு செலுத்துவதை போல மக்களை அன்பு செலுத்துங்க. நாலாவது, எல்லா நிலையிலும் உம்மத்துக்காக துவா செய்யுங்க. ஒரு சுயநலமான வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது இன்னைக்கு காலகட்டத்தில். கொஞ்சோன்னு சமூகத்தை பத்தி கவலைப்படுங்க, உறவுகளை பத்தி கவலைப்படுங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்களை பத்தி கவலைப்படுங்க, கவலைப்படுங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு டெய்லி சுபுஹ் தொழுதுட்டு வேக வேகமா வெளியே போவாங்களாம். வெளியே உமர் ரலியல்லாஹு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எங்க போறாரு அவர்? டெய்லி போறாரு. பின்னாடியே பார்த்தாங்க. போய் ஒரு பாலைவனத்துல ஒரு குடிசை, அந்த குடிசைக்குள்ள அபூபக்கர் ரலியல்லாஹு போறாங்க. உமர் ரலியல்லாஹு எட்டி பார்த்தாங்க, என்ன பண்றாரு. உள்ள போனா ஒரு வயதான பாட்டி, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அந்த அம்மா கண்ணு தெரியல, நடக்க முடியல, அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு இப்படி. அபூபக்கர் ரலியல்லாஹு போறாங்க. அமீர் அவங்க, அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி. வீட்டை ஃபுல்லா கிளீன் சுத்தம் செய்யறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பாடு செஞ்சு அந்த அம்மா பக்கத்துல வைக்கிறாங்க. அந்த அம்மா பக்கத்துல அந்த அம்மா சாப்பிடுது. டெய்லி இது நடக்குது. டெய்லி சுபுகுக்கு பிறகு. ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. இந்த நன்மைகள் யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த விஷயம் என்னன்னா, செய்யற நன்மையை வெளிப்படுத்துறதே இல்லை சஹாபாக்கள். அதுதான் வெற்றியின் ரகசியமே. வெற்றியின் ரகசியமே அதுதான். செய்யற நன்மையை ஒருபோதும் வெளியே சொன்னதில்லை. ஆனா அல்லாஹ் அவர்களுடைய நன்மைகளை வெளிப்படுத்தாம இருந்ததே இல்லை. இது ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும். தொழு வைக்கிறாங்க உமர் அலி அல்லாஹ். நினைப்பு வருது, ஆஹா அபூபக்கர் ரலியல்லாஹு டெய்லி ஒரு வீட்டுக்கு போவாங்களே, இந்த வீட்டுக்கு இவங்க போனாங்க. ஒண்ணுமே சொல்லலை. வீட்டுக்குள்ள போனாங்க, வீட்டை ஃபுல்லா கிளீன் செய்தாங்க, சுத்தம் செய்தாங்க, உணவுகளை எடுத்து பக்கத்துல வைக்கிறாங்க, சமைச்சு வைக்கிறாங்க. அவர் அந்த அம்மா ஒரு பேரிச்சம்பழம் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு சொன்னுச்சு, உன் நண்பர் அபூபக்கர் இறந்து போயிட்டாரான்னு கேட்டுச்சு. அந்த அம்மா கண்ணு தெரியாது. உன் நண்பர் அபூபக்கர் இறந்து போயிட்டாரா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஷாக்காய், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, உன் நண்பர் வந்து எனக்கு உணவு பரிமாறும் போது இந்த பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டையை எடுத்துட்டு சுளைய மட்டும்தான் கொடுப்பார். நான் கண்ணு தெரியாது இல்லை, என்னால் எடுக்க முடியாது, நான் எடுக்க முடியாது. ஆனா நீ கொடுக்கும் போது கொட்டையோட சுளையோட கொடுக்குற விதையோட என்னால மெல்ல முடியல, கஷ்டமா இருக்கு. அப்ப நினைச்சுக்கிட்டே நீ அவர் அல்லன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அழுதாங்க. அழுதுட்டு சொன்னாங்க, என் நண்பரை போல ஒரு வாழ்க்கையை யாரும் வாழ முடியாது. ஏழைகள் மீது கவனம் செலுத்துங்க, உங்க உறவுகள் மீது கவனம் செலுத்துங்க. எல்லாத்துக்காகவும் சுயநலம் இல்லாம பொதுநல சிந்தனையோடு வாழ ஆரம்பிங்க. அதான் இந்த உம்மத்தை பாதுகாக்கணும். உங்களுக்காக நான் துவா செய்கிறேன், எனக்காக நீங்க துவா செய்யுங்க. நம்ம எல்லாரும் இந்த இப்ப எப்படி சந்திக்கிறோமோ, நபியினுடைய ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க, ஹாக்கதா நஹ்யா வஹாக்கதா நமூத்து வஹாக்கதா நதுகுலுல் ஜன்னான்னு சொல்லுவாங்க சஹாபாக்கள்கிட்ட எப்பயுமே அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த உலகத்துல இப்ப எப்படி சேர்ந்திருக்கோமோ அதே மாதிரி சேர்ந்தே இருப்போம். இப்ப எப்படி சேர்ந்து இருக்கோமோ அதே மாதிரி நம்ம எல்லாரும் ஒரு நாளைக்கு மௌத்தா போவோம். நம்ம இப்ப எப்படி சேர்ந்து இருக்கோமோ அதே மாதிரி சொர்க்கத்துல நம்ம சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்யட்டும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.